நிச்சயம் நீ ஜெயிப்பாய், நல்லது என்று உத்தரவு கொடுக்கிறார். அதே போல வரார், வெற்றி அடைகிறார், மக்களுக்கு செய்கின்றார், மக்களுக்கு பல்வேறு திட்டங்கள் தருகிறார், பல்வேறு ஆன்மீக பணிகள் செய்கின்றார். அப்பொழுதுதான் இந்த இந்து தர்மம் இதைத்தான் சொல்கிறது. நாம் கஷ்டம், ஒரு கோயில் அதிகமாக சாமி கும்பிடுறவனுக்கு கஷ்டம் இருக்கும். ஏன்னா அவனோட கர்மாக்கள் என்ன செய்யப்படும். நம்ம மதத்துல தான் இறப்பு பிறப்பு ரெண்டையும் நம்பக்கூடிய ஒரே மதிக்கக்கூடிய ஒரே மதம் இந்து மதம் தான். ஏன்னா ஒவ்வொரு மதம் ஒவ்வொருத்தருக்கும் பிறப்பு பண்றோம். இங்க பிறந்த எல்லாத்துக்குமே இறப்பு இருக்கு. யாராவது இறப்பு இல்லை, நான் வந்து 1000 வருஷம் வாழ சொல்ல போறோமா? எல்லாருக்கும் ஒரு நாள் இறப்பு உண்டு. அந்த இறப்பதற்கு முன்பாக நாம் செய்கின்ற ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. அதைத்தான் கர்மான்னு சொல்றாங்க. கர்மா நல்ல சாமி கும்பிடுறவனுக்கு நிச்சயமாக தெய்வம் கஷ்டத்தை கொடுக்கும். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களை மன்னித்தருள் அப்படின்னு சொல்லி நான் சாமியை கும்பிடணும். அப்ப கும்பிடுறப்ப அவர் என்ன செய்வாரு? நம்மள அறியாம தான் தவறு செய்கிறார். ஒரு சில விஷயங்களை தான் தெரிந்து செய்வோம். பல விஷயங்களை நாம் அறியாமல் தான் செய்கின்றோம். ஒரு பொறாமையை செய்கின்றோம். ஒரு சர்வீஸ் இல்லாதவங்க செஞ்சிருக்கோம். அதற்குத்தான் இந்த பூமியிலே நீ மறுபிறவி எடுக்க வேண்டும் என்றால் பிறப்பு இருக்கோ இல்லையோ, ஆனால் இந்த படைத்த இந்த அனுபவிக்கின்ற இந்த பருவ காலங்களிலே நீங்கள் கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் இருக்கும். ஆனால் எந்த ஒரு இந்துக்கள், எந்த ஒரு பக்தன் தெய்வத்தை உண்மையாகவும் தெய்வத்தை மனதாராகவும் நினைப்பவன் நிச்சயமாக தவறான வழிக்கு செல்ல மாட்டான். இன்று அதிகமான குழந்தைகள் தவறான பயணத்தில் இருக்கிறான். சூரம்பட்டி கோடை ஸ்கூல்ல போனா பல மாணவர்கள் தவறான இருக்கிறான். எனக்கு உண்மையிலே மிகுந்த வேதனை அளிக்கின்றது. இந்துக்கள், அதாவது ஒரு இந்துக்கள் அதிகமாக இருக்க பூமியில இப்படி இருக்காங்களே. வெள்ளைக்காரங்க அந்த காலத்துல வந்து தீய சக்தியெல்லாம் கொண்டு வந்து நம்மகிட்ட விட்டு போயிட்டான். அந்த காலத்துல இந்த தவறான பழக்க வழக்கம்லாம் கிடையாது. பூரா அவன் நம்மளை ஆட்சி செய்யற காலங்களில் கொடுத்துட்டான். அதை பின்பற்றி இன்றைக்கு சிறுவர்கள் 10வது படிக்கிறவன், 11வது படிக்கிறவன், 12வது படிக்கிறவன் அந்த ஒரு ஸ்கூல்ல இருந்து போயிடான். அங்கே போய் மாணவர்கள் ஒரு 10 மாணவர்கள்ல ஒரு மாணவன் கெட்டவனா இருந்தா அதி விரைவில் அந்த 10 பேர்த்தையுமே கெடுத்துக்கலாம். நம்ம பெற்றோர்கள் அவங்களோட குழந்தைகளை கல்விக்கு பள்ளிக்கு செல்கிறார்களா, முதல்ல அவங்களுடைய நட்பு வட்டாரத்தை பார்க்கணும்.
அப்படி நல்ல ஒழுக்கத்தோடும் பக்தியோடு இருப்பவங்களை சேர்த்து விட்டா தான் நாம் இருக்க முடியும். இல்லாட்டி இன்றைக்கெல்லாம் சிறுவர்கள் ரொம்ப இதுதான். அதுதான் பெற்றோர்கள் தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளை இறை நம்பிக்கையோடு தெய்வீக சக்தின்னா என்ன, தெய்வத்துக்கு எப்படி கட்டுப்படணும், தெய்வம் நமக்கு என்ன செய்யுன்றதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அப்படியெல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த பெருமாள்கோவில்பட்டியிலே இந்த ஒரு மாலையிலே உங்களை எல்லாம் சந்திக்க வைத்த அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லி எல்லாம் வல்ல சிவனை வேண்டி நீங்கள் அனைவரும் இன்புற்று வாழ, எல்லா வளமும் எல்லா செல்வமும் பெற்று வாழ எம்பெருமான் சிவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய நமக.
இந்த படிக்கிற பிள்ளைகள்லாம் கொஞ்சம் கவனமா கேளுங்கப்பா. குழந்தைகளை, இந்த ஸ்கூல் பிள்ளைங்க கூட கொஞ்சம் கவனமா பாருங்க. சார், நீங்க மாத்திக்கணும். இந்த மரம் என்ன மரம் என்பது உங்களுக்கு தெரியுமாப்பா? யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க. இல்ல இல்ல, சின்ன பிள்ளைய தான் சொல்லணும். படிக்கிற பிள்ளைய, படிக்கிற பிள்ளை யார்? இந்த மரம் என்ன மரம்ப்பா? மருத மரம். இது மருத மரத்தினுடைய ஆண் மரமா பெண் மரமா? இல்ல, தப்பா. கரெக்ட். இந்த மரத்தினுடைய மகிமை பற்றி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இப்போ ஒரு சார் சொன்னார் இல்லையா, வெள்ளைக்காரன் வந்தா அதை கொண்டு போனா அதை கொண்டு போனான்னு சொல்லி. இந்த குலையை 48 நாளைக்கு நீங்க அரைச்சு அரைச்சு காலையில சாப்பிட்டீங்கன்னா நல்ல பாம்பு கடிச்சா உங்க உடம்புல விஷம் ஏறாது. இந்த குலையுடைய மகத்துவம் அப்படி. இந்த மரம் பெரும்பாலும் இருக்கிறது ஒரு கோயில் தலங்கள், சாமியை நடமாடக்கூடிய இடங்கள்ல தான் அந்த மரம் இருக்கும். இந்த மரத்துக்கிட்ட வந்து நீங்க வெள்ளி செவ்வாய்க்கு வந்து சூடம் கொளுத்தி போட்டீங்கனாலே அதனுடைய பவரை வேற மாதிரி இருக்கும்.